Hi, welcome to MMA diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் வச்சுருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு இம்மிடியேட்டாக வரும். இதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, மாங்காய் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சோன்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதாவது 3ல் 1 பங்கு மிளகாத்தூள். பக்கத்தில் இருக்க பியூரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, அதை அரைச்சி நான் வச்சுருக்கேன். ஏன்னா தேங்காய் சேர்க்கல. ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு சட்டி காஞ்சதும் ஆயில் ஊற்றிட்டு வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூன், கருவடகம் இருந்தால் போடலாம், ஆப்ஷனல் தான். இல்லைன்னா நீங்கள் கருவடகம் போட தேவையில்லை. வெந்தயம் மட்டும் போட்டுட்டு வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து கருவடகம் எதுக்காகன்னா கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக, அந்த ஸ்மெல்க்காக போடுறது தான். மற்றபடி இல்லைன்னா பரவாயில்ல. கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதக்கணும். அதில் மெயின் வந்து நல்லா வதக்குற டைம் கொஞ்சம் எடுத்துக்கங்க. நான் பக்கத்தில் இங்கே ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஃபிஷ் ஃப்ரை மசாலா இன்னொரு நாள் நான் வீடியோவில் இன்னொரு விளாகில் நான் போடுறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டுட்டு நல்லா வதக்கணும். சுருள சுருள நல்லா வதக்குனா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்க பியூரியும் போட்டு அதோட பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளிக்கரைச்சல் எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோன்னா 2 நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கரைச்சி அந்த மசாலாவோட இந்த புளியையும் ஊற்றி ஃபஸ்ட்டே கொதிக்க விட்டுறணும். மீன் குழம்புல ஃபஸ்ட்டே மீன் குழம்பு புளி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாம் போட்டுட்டு இனிமேல் குழம்பு கொதிக்க வைக்க நம்ம நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல அந்த மாங்காவெல்லாம் எடுத்து குழம்புல போட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காய் போட்டு மாங்காவும் வேக ஆரம்பித்தோடனே நான் கட் பண்ணி வச்சுருந்த மீன் எல்லாமே நான் இப்போ குழம்புல போட்டுட்டேன். இனிமேல் போட்டு இப்போ சிம்மில் வச்சு ஒரு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதி இப்போ இறக்குற ஸ்டேஜ் வந்ததுனால நான் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். குழம்பு இப்போ வேறு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye bye.